இன்றைக்கு பேருக்கு விளம்பரத்துக்காக அந்த 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, அது பாதி பேத்துக்கு கொடுக்குறாங்க. லேப்டாப் நிறுத்தின சொல்ல மாட்டாங்க, அம்மா மினி கிளினிக் நிறுத்தின சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கு அத்தனை திட்டத்தையும் நிறுத்தி விட்டார்கள். நீங்கள்லாம் ரெஜிஸ்டர்ஸ் போனீங்கன்னா இன்னைக்கெல்லாம் ஒரு பத்திரம் பதிய முடியாது, அவ்வளோ அதிகமாக இன்னைக்கு வருமானம். இந்த வருமானம் எல்லாம் போகுது. இப்படி இருந்தும் இந்த திட்டங்களை பூரா நிறுத்தி நாங்கள் 1000 ரூபாய் கொடுக்குறோம். குடிமராமத்து திட்டம் உங்களுக்கு தெரியும். அதே போல விவசாயிகள் வண்டல் மண் எடுத்து எல்லா தோட்டங்களுக்கும் போட்டாங்க. குடிமராமத்து திட்டம் தந்தகாட்டி தான் இன்னைக்கு எல்லா குளங்களும் இன்னைக்கு தண்ணி நிற்கிது. எல்லா குளங்களும் தூர்வாரினாங்க. நான் பொள்ளாச்சி அமைச்சராக இருந்தேன். எங்களுடைய துறையிலையும் கூட கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான குளங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது கண்டுபிடிக்க முடியாது. அந்த குளங்களே மறைஞ்சு போயிருந்துச்சு. அந்த குளங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தனியாக நிதி ஒதுக்கி அந்த குளங்கள் எல்லாம் திரும்ப புதுப்பித்து நீர் நிறுத்தணும். அது சாட்சி. பொள்ளாச்சி ரோடு எப்படி இதுக்கு முன்னாடி பொள்ளாச்சி கோயம்புத்தூர் நாங்கள் பொள்ளாச்சி வந்தோம்னா 1 மணி நேரம் உண்டு மேலே 1.25 மணி நேரம் ஆகும். இன்னைக்கு 20 நிமிஷத்தில் வந்துடும். இன்னைக்கு அற்புதமான கல்லூரி இந்த பொள்ளாச்சி கொடுத்துருக்காரு. 9 கோடி 9.5 கோடியில் இன்னைக்கு அற்புதமான பில்டிங்கு. 2000 ரூபாய் ஃபீஸில் படிக்கிறீங்க. பொள்ளாச்சிக்கு ஒரு கல்லூரி, கோயம்புத்தூருக்கு 6 கல்லூரி மொத்தம். ரெக்கார்டு எந்த மாவட்டத்துக்கும் கிடையாது. வெறும் 2000 ரூபாய் ஃபீஸ். பிரைவேட் காலேஜ் போனீங்கன்னா 30,000 ரூபாய் ஃபீஸ் கட்டணும். ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் ஆர்ட்ஸ் குரூப் போனாங்க கூட வெறும் 2000 ரூபாய் ஃபீஸில் படிக்கிறாங்க.